கோவை பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றியத்திற்குட்பட்ட சோமையம்பாளையம் ஊராட்சி, தடாகம் ஊராட்சி, நஞ்சுண்டாபுரம் ஊராட்சி, பன்னிமடை ஊராட்சி, குருடம்பாளையம் ஊராட்சி மற்றும் அசோகபுரம் ஊராட்சி உள்ளிட்ட ஊராட்சிகளில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு கிராம சபா கூட்டங்கள் நடைபெற்றன. கோவை பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றியத்திற்குட்பட்ட ஊராட்சிகளில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு கிராம சபா கூட்டங்கள் நடைபெற்றன. இதில் பெண்கள் பாதுகாப்பு, மது ஒழிப்பு குறித்தான உறுதிமொழிகள் எடுக்கப்பட்டன. குருடம்பாளையம் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபா கூட்டத்திற்கு தலைவர் டி. ரவி தலைமை வகித்தார். மாவட்ட கவுன்சிலர் கார்த்திக், ஒன்றிய கவுன்சிலர் மாணிக்கம் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைக்க நடவடிக்கை வேண்டாம் என்று கோரிக்கை வைத்து தீர்மானம் நிறைவேற்றினர். இறுதியில் ஊராட்சி செயலர் சண்முகம் நன்றி கூறினார். சோமையம்பாளையம் ஊராட்சியில் கிராம சபா கூட்டம் தலைவர் ரங்கராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்த இரண்டு ஊராட்சிகளிலும் 100 நாள் வேலை திட்டத்தில் பங்கு வரும் 200 குடும்பங்களுக்கு மேற்பட்ட கிராம மக்கள் எங்களது வாழ்வாதாரம் பாதிக்கும் நடவடிக்கையான ஊராட்சிகளை மாநகராட்சியுடன் இணைக்க நடவடிக்கை வேண்டாம் என்று கோரிக்கை வைத்து தீர்மானம் நிறைவேற்றினர். இறுதியில் ஊராட்சி செயலர் கார்த்திக் நன்றி கூறினார். சின்னத்தடாகம் ஊராட்சி கிராம சபை கூட்டம் தலைவர் சவுந்தரவடிவு ஆனந்தன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் துணைத் தலைவர் வேல்முருகன், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் கடந்த 5 ஆண்டுகளில் ஊராட்சி பகுதிகளில் பல்வேறு பணிகள் செய்துள்ளதாக கூறி பொதுமக்களின் ஒத்துழைப்புக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. அதேபோல் நஞ்சுண்டாபுரம் ஊராட்சி கிராம சபை கூட்டம் ஊராட்சி தலைவர் கார்த்திகேஸ்வரி VKV Sundararajan தலைமையில் நடைபெற்றது. இதில் துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, முன்னாள் தலைவர் VKV Sundararajan, கவுன்சிலர்கள் சோமசுந்தரம், நாகராஜ், குமாரசாமி, புஷ்பலதா உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் ஊராட்சி செயலர் ஈஸ்வரி நன்றி கூறினார். பன்னிமடை ஊராட்சி கிராம சபா கூட்டத்திற்கு ஊராட்சி தலைவர் PSM Rathinam Maruthachalam தலைமையில் நடைபெற்றது. இதில் ஊராட்சி கவுன்சிலர் கோபால்சாமி உள்ளிட்ட கவுன்சிலர்கள், மகளிர் குழுக்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் அசோகபுரம் ஊராட்சி கிராம சபை கூட்டம் ஊராட்சி தலைவர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் துணைத் தலைவர் சண்முகசுந்தரம் முன்னிலை வகித்தார். இக்கூட்டத்தில் ஒன்றிய கவுன்சிலர் கலா சாந்தாராம் மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் சதக்கத்துல்லா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் ஊராட்சி செயலர் லீலா கிருஷ்ணன் நன்றி கூறினார்.